அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எனது பாசத்துக்குரிய மௌலானா மௌலவி மர்ஹூம் பி ஏ கலீலுர் ரஹ்மான் ரியாஜி ஹஸ்ரத் அவர்களுடைய மகனார் நேசத்திற்குரிய பன்னூலாசிரியர் ஆனா கானா அப்துல் சலாம் ஜுபைர் சயீது எம்ஏ அவர்களுடைய அன்பு மகளார் பரீரா அவர்களுக்கும், கண்ணியத்திற்குரிய ஷேக் தாவூத் அவர்களுடைய மகனார் ஷா ஹுசேன் ஆகிய இவர்களது நிக்காஹ் இன்ஷா அல்லாஹ் வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மணமக்களை வாழ்த்தியவனாக ஒரு பாடலை பாடுகின்றேன். இக்பால் ஹாஜியார், திருநெல்வேலிப்பேட்டை. மறை மனம் கமழும் மணநாளில் மாண்பு நபி அருமை வழிநாடி இணையும் மணமக்கள் வாழ்க. மறை மனம் கமழும் மணநாளில். வான்புகழ் தீனில் மாண்புற வளர்ந்த தீன் நெறி ஒழுகிய செல்வம் பரீரா என்னும் தங்க புதையல் மணமகன் இல்லம் புகும் விடியல். கவலைகள் நீக்கி கணவனை போற்றி கடமைகள் ஆற்றிடும் திங்கள் மறை மனம் கமழும் மணநாளில். கண்ணியம் வாய்ந்த ஜுபைர் செய்தி கண்களின் கருமணி நீயே, குணமதில் சிறந்த எழில்மதி நீயே, துணையுடன் நலமுருவாயே. நல்லறம் போற்றும் இல்லற வாழ்வில் நலமுடன் வளம் வருவாயே. மறை மனம் கமழும் மணநாளில். மணமகன் உந்தன் மார்பினில் தவழும் குணமகள் பிழை பொறுப்பாயே. தவறுகள் நேரும் தருணத்தில் நீயும் தன்மையில் நனி சிறப்பாயே. உளமுடன் கலந்து உணர்வினை பகிர்ந்து உன்னதம் நீ பெறுவாயே. மறை மனம் கமழும் மணநாளில்.
துயர் வரும்போது தொழுகையில் திளைத்து இறைவனை அழைத்திடுவீரே. சுகம் வரும்போது நன்றியில் திளைத்து நாயனை புகழ்ந்திடுவீரே. கண்ணியம் வாங்கும் நன்னபி வழியில் நன்மைகள் புரிந்திடுவீரே. மறை மனம் கமழும் மனநாளில் வைகறை எழுந்து சுபுகினை தொழுது கைகளை ஏந்திடுவீரே. வாகுடன் தர்மம் நாளுமே செய்து வாழ்வினில் வளம் பெறுவீரே. வான்மறை காட்டும் பாதையில் நடந்து மணமக்கள் வாழ்ந்திடுவீரே. மறை மனம் கமழும் மனநாளில். மானிடம் போற்றும் மணிமொழி நபியின் மனையறம் திகழ்வதைப் போல தீன்குலம் போற்ற திசையட்டும் வாழ்த்த இல்லற குயில்களே வாழ்க. கண்மணி நீங்கள் காலங்கள் யாவும் இறைவனின் அருள் பெற்று வாழ்க. மறை மனம் கமழும் மனநாளில். எமதரும் நண்பர் ஷேக் தாவூதின் அருமந்த புதல்வனும் நீயே. வரும் அந்த நிலவாம் பரீராவுடன் வாழ்வினில் மகிழ்ந்திடுவாயே. மனம் கவர் வாழ்வு குழந்தைகள் ஈன்று இகபரம் ஜெயம் பெறுவாயே. மறைமனம் கமழும் மனநாளில். மாண்பு நபி அருமை வழிநாடி இணையும் மணமக்கள் வாழ்க. மறை மனம் கமழும் மனநாளில்.